இப்போ அந்த காலத்தில் இப்போ எல்லாம் ஓட்டு வீடு, மாடி வீடு.
அங்கே மருமகளை கட்டி கொடுக்க நாங்கள் வந்தோம்.
ஓ போய்ட்டுறோம், உடம்பு பார்த்துக்கோங்க, பாய்.
பாய் பாய் பாய்.
அப்படியே வீடியோ எடு, வீடியோ எடு. நம்மால விடவா நீங்க கலரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து கிளம்பிட்டோம்.
ஹாய்.
அக்கா வீட்டிலேருந்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேறு வழியில் நம்ம போய் தான் ஆகணும். தம்பியை நம்ம வந்து விட்டுட்டு வந்திருக்கோம். ரொம்ப வந்து மிஸ் பண்ண போகிறேன். பிளேஸ் சூப்பராக இருக்குது. எனக்கு உண்மையில மனசு வரல, அந்த அளவுக்கு ஃபீலிங்காக இருக்குது.
சரிப்பா.
ஆ சரிங்க, கண்டிப்பாக வாங்க அதே மாதிரி, சரியா?
கண்டிப்பா நாங்களும் வருவோம்.
இப்படி தான் சொல்லுவாங்க, ஆனால் வர மாட்டாங்க.
நீங்களும் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டே இருக்கணும் மீனு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக
வீடியோ பார்க்குற எல்லாருமே எங்க வீட்டுக்கு வாங்க. மூணார் யார் வந்தாலும் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வரணும்.
ஆ கண்டிப்பாக வாங்க.
ஆ.
அது இல்லாமல் அக்கா சேனலில் வந்து நிறைய வீடியோஸில் போட்டுட்ருக்காங்க. ஸோ அக்கா சேனல் நீங்கள் வந்து மூணார் அஃபிஷியல் தானே, சோபனா அஃபிஷியல், மூணார் சோபனா, மூணார் சோபியா, சோபனால நான் சொல்லிட்டு இருக்கேன்.
மூணார் சோபி. மூணார் சோபி. மூணார் சோபி தான்.
மூணார் சோபி அந்த யூடியூப் சேனல் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. நாங்கள் வந்த விலாகும் அதில் வந்து வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் எடுத்தது இல்லாமல் அவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் எடுத்திருக்காங்க. நாங்கள் வந்த விலாகை கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம். அந்த விலாக்லாம் போடுவாங்க. ஸோ வீடியோ அவங்க வீடியோவும் ஃபுல்லாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்துக்கா
அடுத்து அடுத்து எப்போ வருவீங்க?
அடுத்து எப்போ வருவீங்கன்னு தான் இருக்காங்க. கண்டிப்பாக வரும்.
இந்த மே ஒன்று வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். மீனுக்குட்டியும் ராபர்ட்டும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இது வந்து வருஷம் வருஷம் மே ஒன்று வந்தால் எனக்கு கண்டிப்பாக இது ஞாபகம் வரும்.
வெயில் அடிக்க சொட்டு போடாத.
ஸோ அடுத்தடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டே இருங்க. அதுதான் நான் ஓயாமல் சொல்லுவேன்.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரே ஒரு நாள் ஸ்டே பண்ணது
சரி போய்ட்டு
இனிமேல் நீ அடிச்சுன்னு உனக்கு
எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கூட ரெண்டு மூணு நாள் இருந்திருக்கலாம்.
இவங்களுக்கு சொல்லலை, நாங்கள் சர்ப்ரைஸாக தான் வந்தோம்.
உனக்கு அம்பச்சி இல்லைன்னு வச்சுக்கோ, வேற அம்பச்சி கூட்டி கொண்டு போய்
அதனால தான் எதுவுமே நாங்கள் சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக வந்தோம். அக்கா பார்த்தாலும் ரொம்ப ஹாப்பி. இப்போ அந்த காலத்தில் இப்போ எல்லாம் ஓட்டு வீடு, மாடி வீடு.
அங்கே மருமகளை கட்டி கொடுக்க நாங்கள் வந்தோம்.
ஓ போய்ட்டுறோம், உடம்பு பார்த்துக்கோங்க, பாய்.
பாய் பாய் பாய்.
ஸ்டாண்ட் எடுத்து விட்டியா?
சரி, நான் போயிட்டு வரோம். உடம்பு பார்த்துக்கோங்க. பாய் சொல்லிருங்க.
பாய்.
போயிட்டு வரேண்ணா, உடம்பு பார்த்துக்குங்க.
சரி போய்ட்டு வாங்க. சரி
சும்மா நிக்கிற ஆளுக்கு எதுக்குண்ணே தண்ணி உங்களுக்கு?
இன்னொரு இன்னொரு கேன் வாங்க. ரெண்டு தான் கொடுக்குறீங்களா? ரெண்டு பேர் இருக்கோம். சரி, போய்ட்டு இல்லப்போ போயிட்டு கூப்பிடுங்க.
ஆ சரி,
ஆ
ஆ, பார்த்து போங்க.
ஆ போயிட்டு கூப்பிட்றேன். கோயம்புத்தூர் போயிட்டு கூப்பிட்றேன்.
பார்த்து போகணுன்னே ஹெல்மெட் வச்சுக்கணும். எங்கே என்ட்ரன்ஸ் கலைஞ்ச உடனே ஹெல்மெட் வச்சுக்கணும்.
ம்
ஹெல்மெட் வைக்காம போகக்கூடாது. சரியா?
ரெண்டு பேர்ட்டையும் ஹெல்மெட் இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்குடா, ரெண்டு இருக்கு.
ரெண்டே வாங்கி நம்பருக்கு வீட்டுக்கு வந்துடும்.
ரெண்டு பேர்த்துட்ட இருக்குது.
நிக்கலாம் மாட்டாங்க.
ஆ
கேமரா எடுத்துரும். அதான் கவனமாக ஹெல்மெட் போடாமல் போயிடாதீங்க, கவனமாக போகணும். பையன் போனால் போதும்.
ஆ சரி, ஆ சரி.
மூணாரை தாண்டோடனே கேமரா போட்டு போயிடணுமா?
இங்கேயே போட்டுருங்க. மேலே இங்கே போடுறது எங்கே கேமரா இருக்குன்னு தெரியாது.
இங்கே இங்கே சரி.
மேலே என்ட்ரன்ஸ் ஏறுறீங்களா, ஏற்ற ஏறி இங்கேயே ஹெல்மெட் போட்டு போயிருங்க.
ம் சரி. ம் அங்கே
ஆ
அங்கே வச்சே போட்டுருங்க.
சரி, போயிட்டு வரோம்.
சரி, அப்போ போய்ட்டு
உடம்பு பார்த்துக்குங்க.
உடம்பு பார்த்துக்குங்க. போயிட்டு கால் பண்ணுறோம்.
ஏ இந்தாங்கண்ணா இந்த சுற்றில்.
ஏன்? ஆ பார்த்து. ஐயோ வருது கையில் அந்த குரங்குக்கு.
அதனால தான் வண்டி அணப்படி போட்டு இப்போ வந்து இது கூட்டம் தான்
பாய். ஃபோன் பண்ணுங்க எனக்கு. அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு இமெயில் எல்லாம் எதுவும் தெரியாது. ஆ
சரிம்மா, சரி
பாய் பாய். உடம்பு பார்த்துக்க, நல்லா படி. ரிசல்ட்டுக்கு ஃபோன் பண்ணு. ஆ ட்ரீட்டு திண்டுக்கல்ல வந்து வைக்கணும். ஆ
நீங்க எடுத்து போடுங்க, அது எனக்கு ஷேர் பண்ணும், நானும் போடுவேன்.
எடுத்துட்டேன் நான்.
பாத்துக்கோங்க, பாத்துக்கோங்க.
எடுத்து
கடையெல்லாம் போ.
கடையை விட்டு இப்படி வந்துட்டீங்க.
யாரு இல்ல?
அக்கா வந்து கடை வச்சிருக்காங்க, இந்த ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி வச்சிருக்காங்க. சின்ன பிள்ளை விளையாடுற விளையாட்டு ஜாமான், அதுக்கப்புறம் தோடு இதெல்லாம் வச்சிருக்காங்க. எனக்கு ஒரு தோடு எடுத்து தம்பிக்கு ஒரு துப்பாக்கி மாதிரி எடுத்துக்கிட்டோம் விளையாடுறதுக்கு. காசு வாங்க மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் காசு வாங்கினா தான் நான் எடுத்துகிட்டு போவேன், இல்லைன்னா நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லவட்டியும் நான் கடையில் வச்சுட்டு வந்துட்டேன். எடுத்தாங்களா என்னன்னு தெரில. அப்புறம் நான் நைட்டே சொல்லியிருந்தேன் அக்கா கிட்ட, ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் வாங்கணும்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நம்மளோட ரிலேட்டிவ் கூட தான் இருக்குது, அங்கேயும் வாங்கிக்கலாம் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அக்காவோட சொந்த நெருங்கின சொந்தமா இந்த கடைக்காரவங்க. அந்த அக்கா கடை ஒட்டியே தான் இருக்குது. கடை பேர் வந்து ஆரஞ்சு ஃபேக்ட்ரி சாக்லேட்டுன்னு சொல்லி போட்டிருந்தது. நான் அது எப்படி சொல்கிறது, கண்ணாடி கிளாஸில் அதெல்லாம் நான் வச்சுருந்தாங்களோ ஒக ரேட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து போயிருந்தேன்னா. ஏன்னா நம்ம மூணார் வரும்போதே கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோக்குள்ள நம்ம முடிச்சுட்டு வந்துடணும் அப்படின்ற இதில் தானே போயிருந்தோம். அதனால ஏலக்காலாம் நம்ம ஊர்லேயே அதிக ரேட் வருது, இங்கே எப்படி வருதுன்னு நினச்சிட்டு தான் போயிருந்தேன். ஏலக்காயில் நூறில் ஒன்று ஐம்பதுல ஒன்று வாங்கியிருந்தேன். கிராம்பு நூறு, அப்புறம் மிளகு நூறு வாங்கிட்டு சாக்லேட்டில் ரெண்டு அரை கிலோ ஒரு கால் கிலோ வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து சாப்பிட கொடுப்பாங்க. இந்த நவாப்பழம் இருக்குல்ல, அந்த நவாப்பழத்தை வந்து காய வச்சு எடுத்து வச்சிருப்பாங்களோ, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் மூணாருக்கு போனீங்க அப்படின்னா அந்த எக்கோ பாயிண்ட்ல இருக்க அக்கா கடையும் ஆரஞ்சு ஃபேக்ட்ரி சாக்லேட் இந்த கடையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, பாட்டு வந்து ஓடிட்டு இருந்தது, அதனால காப்பிரைட் விழுந்துரும் அப்படின்னு நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த குளியல் சோப்புலாம் ஹோம்மேட்லேயே செஞ்சு வச்சிருப்பாங்க போல. இந்த சாக்லேட் எல்லாமே ஹோம்மேட் சாக்லேட்டா இவங்களே ஓனா பண்றதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கடையில ஒரு சிங்கக்குட்டி பொம்மை இருந்தது, அதை வந்து நான் தடவை கொடுத்து நின்றுருந்தேன். ஏன் அதை வச்சிருக்காங்கன்னா குரங்கு வராம இருக்கிறதுக்கு வச்சிருக்காங்களாம். ஓசியில கொடுப்பாங்க அப்படி சொல்லி எல்லாம் கொடுத்துட்டாங்க, எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா காசு வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் காசு வாங்க சொல்லி. போராட்டம் தான் ஒண்ணு பண்ணோம் நாங்க.
உங்ககிட்ட எப்படிரே காசு வாங்குறது?
கையில தாக்கா வாங்கினேன்.
ஏனோ நீங்க ஆ, இருக்கட்டும் பரவாயில்ல. நாங்க அங்க வந்தா நீங்க செலவு பண்ண மாட்டீங்களா? நான் கேக்குற வாங்கி தர மாட்டீங்களா?
அது நாங்கள் பண்ணிக்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம்.
அங்க வந்தாலும் இப்ப நாங்க பைசா கொடுக்கணும். உங்க வீட்டுக்கு வரும்போது நாங்க அரிசி வாங்கிட்டு வந்துடுறோம். வரும்போது
அரிசி பருப்பு சரி வச்சுக்கோங்க.
வரீங்களா?
நார்மலா நம்ம ஊர் கடைகள்லாம் இருக்குல்ல, அது மாதிரி கடையில தான் வச்சிருக்காங்க இந்த வாட்டர் பாட்டில். அவ்வளோ கூலிங்கா இருக்கு, ஃப்ரிட்ஜ் தண்ணி மாதிரி இருக்கு. நான் ஃப்ரிட்ஜில் வச்சுங்களான்னு கேட்குறேன், இல்லை கீழே வச்சிருந்தா தான்.
அது எதுக்குலாம் உடைக்கிற பைத்தியம்?
என்ன சொல் ஒரு வழியாக அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி, காலில் விழுகாத குறையா கெஞ்சி கூத்தாடி நம்ம வந்து ரேட்டை கேட்டு எப்படியும் அவங்க நம்மளுக்கு கம்மியாக தான் சொல்லியிருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியுது. ஏன்னா ஏலக்காலாம் ஒக ரேட்டு, ஆனால் அவங்களுக்கு எங்களுக்கு கம்மியாக தான் சொல்லியிருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியுது. நம்ம போய் காசு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து காசை கொடுத்துட்டு போனோம். அந்த அண்ணா வந்து நாங்கள் அதிகமாக கொடுத்துட்டோம்னு நினச்சி அந்த ரோஸ் கலர் சட்டை போட்டிருக்காங்க. அந்த அண்ணா வந்து திருப்பி வந்து எவ்வளோ கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு கேட்க வந்தாங்க. இந்த கடைக்கார அண்ணாங்களும் சரி சோபனாக்காவும் சரி எல்லாருமே விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த கடையை பற்றி நாங்கள் போய் அங்கே எடுக்கிறப்ப இது எடுக்காதீங்க, இது நல்லா இருக்காது, நம்ம கடைக்கு வாங்க நம்ம தரோம் அப்படின்னு சொல்லி இவங்க உங்களுக்கு அந்த அக்கா வந்து இங்கே உங்களுக்கு இப்படி கொஞ்சம் ஜாலியாக அங்கனக்குள்ளே ரொம்ப நேரம் நின்றுட்டோம்.
வீடியோ சரி, வீடியோ.
அப்படியே வீடியோ எடு, வீடியோ.
நம்மால விடவா நீங்க கலரு.
இப்போ நம்ம வந்து அக்கா வீட்டிலேருந்து கிளம்பி எக்கோ பாயிண்ட்லேருந்து கிளம்பி நம்ம வந்து மலையிலேருந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த விளாக் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.